டெல்லி சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து ஓபிசில 1999 காங்கிரஸ் பீரியட்ல சேர்த்துட்டாங்க. ஆனா அவர் 2000ல சிஎம்மா இருக்கும்போதுதான் சேர்த்தாருன்ற பொய் தகவலை கொடுத்தாரு. அது ஒரு பொய் மூட்டை. அவரு வழக்கமா நிறைய பொய் பேசுவார், அதுல இது ஒரு நீதி சேர்த்துக்குங்க. பாரத பிரதமரை ஒருமையில பேசுறா, அதுக்கு மன்னிப்பு கோரணும். பொய் மூட்டைனா யாரு? அவர் தான், ராகுல் காந்தி தான் பொய் மூட்டை. எக்கச்சக்கமான பொய்களை பேசினார். நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து ஓபிசி அணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சியோட ஓபிசி அணி சார்பாக இன்னைக்கு எல்லாமே ராகுல் காந்தி மன்னிப்பு கோரிய போராட்டம் எல்லா மாவட்டங்களையும் நடக்குது இந்தியா முழுக்க. எதற்கு அப்படின்னா, அவர் நேத்து கொடுத்த ஒரு பேட்டியில பேச்சுல அவர் என்ன சொல்றாருன்னா, டெல்லி சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து ஓபிசில 1999 காங்கிரஸ் பீரியட்ல சேர்த்துட்டாங்க. ஆனா அவர் 2000ல சிஎம்மா இருக்கும்போதுதான் சேர்த்தாருன்ற பொய் தகவலை கொடுத்தாரு. அது ஒரு பொய் மூட்டை. அவர் வழக்கமா நிறைய பொய் பேசுவார், அதுல இது ஒரு நீதி சேர்த்துக்குங்க, பொய் மூட்டை. அதனை கண்டித்து நாங்க சொல்றோம். அது மட்டும் இல்லாம பாரத பிரதமரை ஒருமையில பேசுறா, அதுக்கு மன்னிப்பு கோரணும். அதுக்கப்புறமா அவர் தேவையில்லாத தப்பான தகவல்லாம் சொல்றாரு. செலவு வந்து அவர் இஷ்டத்துக்கு பண்றாரு, கோர்ட்டுக்கு இவ்வளவு ஆகுதுன்னு சொல்லிட்டு தகவல்லாம் தப்பு தப்பா கொடுத்துட்டு இருக்காரு. மக்களோட மனசுல தன்னோட கொள்கைகளை பரப்பி நிலைநிறுத்த முடியாத அவரு இப்படி மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் தூண்டுதலை ஏற்படுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு குந்தகம் இழைக்கிறாரு. பாரத பிரதமர் உலக அளவுல போற்ற ஒரு தலைவரை குந்தகம் இழைக்கிறார். அதற்கு அவர் மன்னிப்பு கோர வேண்டும் எல்லா பகுதியிலும். அதற்கான போராட்டம் தான் இது. போய் முட்டையே பார்த்துக்கிட்டீங்க. இது ஓபிசி சார்பாக மாநிலத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே, மாநில, மாவட்ட, தொகுதி, அணி, பிரிவு நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமா பொதுமக்களுக்கு நாங்க சொல்றோம், கண்டிச்சு இந்த பொய் மூட்டம். பொய் மூட்டைனா யாரு? அவர் தான், ராகுல் காந்தி தான் பொய் மூட்டை. எக்கச்சக்கமான பொய்களை பேசினார். அதனால அந்த பொய் மூட்டையை மக்களுக்கு காட்டணும். ராகுல் காந்தி தான் இந்த காங்கிரஸோட பொய் மூட்டை. காங்கிரஸே பெரிய பொய் மூட்டை, அதுல அவரு தான் பெரிய பொய் மூட்டை. அதை எல்லாரும் மக்கள் பார்த்துக்கிட்டாங்க.
கைது செய்ய வேண்டும். ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நாட்டை துண்டாட வேண்டும். கண்டிக்கிறோம், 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 பப்புவை கண்டிக்கிறோம், ராகுலை கண்டிக்கிறோம், ராகுலை கண்டிக்கிறோம், ராகுலை கண்டிக்கிறோம்.